துதியேன் எனினும் தொழுகேன் எனினும் தொழுபவர் தம்மை மதியேன் எனினும் வணங்கேன் எனினும் வலிய வந்து கதியே தரும் வழி காட்டிடுவாய் நின் கருணையினால் விதியே புகழ் கடவூர் வாழும் கள்ள விநாயகனே. துதியேன் எனினும் தொழுகேன் எனினும் தொழுபவர் தம்மை மதியேன் எனினும் வணங்கேன் எனினும் வலிய வந்து கதியே தரும் வழி காட்டிடுவாய் நின் கருணையினால் விதியே புகழ் கடவூர் வாழும் கள்ள விநாயகனே. துதியேன் எனினும் தொழுகேன் எனினும் தொழுபவர் தம்மை மதியேன் எனினும் வணங்கேன் எனினும் வலிய வந்து கதியே தரும் வழி காட்டிடுவாய் நின் கருணையினால் விதியே புகழ் கடவூர் வாழும் கள்ள விநாயகனே.